Welcome to Asma channel. அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம எங்கே போகிறோன்னா ராம்நாடுக்கு தாங்க போகிறோம். ராம்நாடு நம்ம எதுக்கு போகிறோன்னா, தம்பிக்கு வந்து வரக்கூடிய திங்கக்கிழமை 13ஆம் தேதி பிறந்த நாளுங்க. அவங்களுக்காண்டி நம்ம அட்வான்ஸாக வந்து பிறந்த நாள் கிஃப்டாக வந்து நம்ம சைக்கிள் தாங்க வாங்கி கொடுக்கறதுக்காண்டி நம்ம போயிருந்தோம். இந்த கடை எங்கே இருக்குன்னா அத்லா ஆஸ்பத்திரி சந்துக்கு எதிர்த்தாப்புல உள்ள கடை தாங்க. இந்த கடையில் வந்து எல்லா வகையான சைக்கிளும் இருக்குங்க. ரேட்டுக்கு தக்கனா இருக்குங்க. நான் வந்து 2 சைக்கிள் பார்த்துட்டு இந்த 3வது சைக்கிளாக பார்த்து இந்த சைக்கிளில் தம்பி ஏறி உட்காந்து பார்த்தா நல்லா இருந்துருந்துச்சு. அவனுக்கு ஹைட்டு சூப்பராக இருந்துருந்துச்சு. நான் வந்து போன வருஷமே என் மகனுக்கு சைக்கிள் வாங்கி கொடுக்கணும்னு ஆசைப்பட்டிருந்தேன். அந்த அளவுக்கு வாங்கி கொடுக்க முடியல. இந்த வருஷம் அல்லாவுடைய உதவியால் இந்த சைக்கிள் என் மகனுக்கு வாங்கி கொடுக்குறேன். என் மகனுக்கு வாங்கி கொடுத்தேன்னா ரொம்ப ஹாப்பியாக இருந்தான். அந்த அண்ணனை கொண்டு போய் சைக்கிளை வந்து எல்லாத்தையும் நான் டைட் பண்ணி கொண்டுக்கிட்டு வரக்கா அப்படின்னு சொன்னா, நீங்கள் டைட் பண்ணி வைங்கன்னா நாங்கள் கடத்தருவுக்குள்ளே போகிறோன்னு சொல்லிட்டு கேடிஎஃப் சென்டருக்கு தாங்க நாங்கள் வந்தோம். கேடிஎஃப் சென்டரில் வந்து மேலே உள்ள கடைக்கு நாங்கள் வந்து போயிருந்தோம். மேலே வந்து சின்ன பசங்களுக்கு வந்து அந்த அளவுக்கு சட்டை இல்லை. நீங்கள் கீழே 2 கடை இருக்குது, அந்த கடையில் போய் கேளுங்கக்கா அப்படின்னு சொல்லி ஒரு தம்பி சொன்னாப்புல. இனி மேலே இருந்து மறுநாள் நாங்கள் கீழே போய் அந்த 2 கடையில் போய் கேட்டோம். அதில் இன்னொரு கடையில் தான் வந்து தம்பிக்கு வந்து சட்டை கிடச்சிச்சு. தம்பி வந்து ஒரு பிளாக் கலர் சட்டை எடுத்திருந்தான். அந்த சட்டை அவனுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. பிளாக் கலரில் வந்து ஒயிட் கலரு கோடு போட்டிருந்தது. அது ரொம்ப அவனுக்கு பிடிச்சிருந்துச்சி. அது கூட நான் இன்னொரு சட்டை பார்த்துருந்தேன். கிரே கலர் ரெக்கு இலை போட்டு ஒயிட் கலர் கலந்து கொடுத்துருந்துச்சி. அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. அது கூட வந்து பிளாக் கலர் பேண்ட்டும் வச்சு பார்த்து சூப்பராக இருந்துச்சு. இதையே நீ வந்து பிறந்த நாளைக்கு போடுப்பான்னு சொல்லிட்டு அதையும் வாங்கிட்டு அந்த பிளாக் கலர் சட்டையும் வாங்கிட்டு அதோட பில்லையும் போட்டாங்க. பில்லையும் கட்டிட்டு சட்டையை ரெண்டையும் வாங்கிட்டு அதோட நாங்கள் அங்கேருந்து சைக்கிள் கடையில் போய் சைக்கிளையும் வாங்கி நாங்கள் ஆட்டோவில் வச்சு கட்டிக்கிட்டு அதோட நாங்கள் வந்து கிளம்பிட்டோங்க. கிளம்புனோடனே நம்மளுக்கு வந்து மஹாலுக்கு நாங்கள் போனோம். மஹாலுக்கு கல்யாணத்துக்கு போகலைங்க. நாங்கள் மஹாலுக்கு எதுக்கு போனோம்னா, இந்த மஹால் வந்து நம்மளுக்கு எங்கே இருக்குன்னா லலிதாவுக்கு எதிர்த்தாப்புல இருக்குது. அந்த மஹாலுக்குள்ளே போனால் ஆஃபரும் எல்லாமே போட்டிருந்தாங்க. எதை எடுத்தாலும் வந்து 169 ரூபாயிட்டு போட்டிருந்தாங்க. அதோட சேர்ந்துட்டு சுற்றி மற்றி எல்லாத்தையும் பார்த்துட்டு கடைசியில் எனக்கு வந்து ஒரு 6 காம்போ உள்ள டப்பாவும், ஒரு காய்கறி வெட்டுற கட்டை, ஒரு அருவா, ஒரு சின்ன கடாய், 4 பில்லோ அதையும் வாங்கிக்கிட்டு நாங்கள் வந்து பில்லை போட்டுட்டு அங்கேருந்து பாப்பாவுக்கு ஒரு கெவுனு ஒன்று வாங்கிட்டு அங்கேருந்து நாங்கள் கிளம்பிட்டோங்க. கிளம்பி பாரதி நகரில் இருக்கிற வந்து பெஸ்ட்டு மம்மிக்கு தாங்க நாங்கள் போனோம். பெஸ்ட்டு மம்மியில் போய் உள்ள பாப்பா போயிட்டு ஐஸ்கிரீம் கேக்கை பார்த்துக்கிட்டு அப்படியே வாயை பொளந்துக்கிட்டு, அம்மா எனக்கு ஐஸ்கிரீம் கேக் வாங்கித்தாம்மா அப்படின்னு சொல்லிட்டு பாப்பா நின்றுட்டு பார்த்துக்கிட்டு இருந்துச்சு. சரி வா வாங்கி தரேன்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு பப்ஸு, பாப்பாவுக்கு ஒரு பப்ஸு, தம்பிக்கு ஒரு பப்ஸு எல்லாருக்கும் வாங்கிக்கிட்டு எனக்கு ஒரு டீ, தம்பிக்கு வந்து ஒரு பாதாம் பால், வழக்கம் போல் பாப்பாவுக்கு ஒரு ஐஸ்கிரீம் கேக்கும் வாங்கி கொடுத்துட்டு அங்கே இருந்து நாங்கள் கிளம்பிட்டுறோங்க. நீங்களும் வந்து என் பிள்ளைக்கு யாரெல்லாம் நல்ல உள்ளங்கள் என் பிள்ளைய வந்து பிறந்தநாள் வாழ்த்துக்கள் சொல்லுங்கள். என் பிள்ளை என்றைக்கும் சந்தோஷமாக ஹாப்பியாக இருக்கணும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக்.